வணக்கம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் பொதுமக்களும் சேர்ந்து தற்பொழுது முள்ளிவாய்க்கால் கஞ்சி மடத்தடி பிரதான தண்ணி டேங்கிக்கு முன்னால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிகழ்வு முள்ளிவாய்க்காலில் மே மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்கள் பட்ட அவலங்களை நினைவு கூறும் முகமாக இந்த கஞ்சி வழங்கப்படுவது வழமையாகி வருகிறது. இந்த கஞ்சியானது முள்ளிவாய்க்காலில் மக்கள் உண்ண உணவின்றி தவித்த வேளை நெல்மணிகளை வைத்து உப்பு இல்லாத நேரத்திலும் இந்த கஞ்சியை மக்கள் பருகுவதற்கு காய்ச்சி வழங்கினார்கள். அதை பருகி மக்கள் உயிர் வாழ்ந்து இன்று வாழ்கிறார்கள். ஆகவே இந்த கஞ்சியை நாங்கள் நமது நினைவு கூர்ந்து வருகிறோம். ஒவ்வொரு வருடா வருடம் இதை நினைவு கூர்ந்து மக்களுக்கு நமது சந்ததிகளுக்கு இதை கடத்தி வருகின்றோம் என்பது நீங்கள் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்ற இடங்களில் மக்கள் இந்த பட்ட அவலங்களை மக்கள் ஆர்வத்துடன் கேட்டு அறிந்து வருகிறார்கள். இந்த நிகழ்வு சிறப்புற நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறோம்.
இன்று மே பதினாறு யாழ் நகர மையத்தில் நாங்கள் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டு இன அழிப்பு நடந்த பின்னர் முகாம்களில் தங்கியிருந்த மக்கள் இந்த கஞ்சியை உப்பில்லாமல் பால் இல்லாமல் எந்த வகையான ரசாயனங்கள் எதுவுமே கலக்காமல் வெறும் அரிசியையும் நீரையும் பயன்படுத்தி அதை கஞ்சியாக்கி தங்களுடைய உறவினர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுத்து அந்த நிலைமையிலிருந்து தப்பி பிழைத்தார்கள். அதை நினைவு கூறும் விதமாக எங்களுடைய மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதை இளம் தலைமுறையினருக்கு இதை சொல்லும் விதமாக எங்களுக்கு நடந்தது உண்மையிலேயே இனப்படுகொலை தான், இன அழிப்பு தான் என்பதையும் நினைவு கூறுவதற்காகவே இந்த நிகழ்வை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். தமிழ் மக்கள் எல்லோரும் இங்கே ஒன்று கூடி எல்லோரும் இந்த மே பதினெட்டு நினைவேந்தலை இந்த கஞ்சியை குடிப்பதன் மூலமாக எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்பதை நினைவில் கொண்டு இந்த கஞ்சியை அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் நன்றியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை வெறுமனவே கஞ்சி என்று பார்க்க வேண்டாம். இனி வர போகிற ஜெனரேஷன்காரர் ஒரு உணவை நிப்பாட்டி எங்களோட போராட்டத்தை அழிக்கிறதோடாக மக்களை உணவால் கொல்லலாம் என்று பார்த்த இடத்துல இந்த கஞ்சி தான் எங்களை பாதுகாத்தது. இந்த இலங்கை அரசாங்கம் உணவாலை மக்களை கொல்லலாமண்டேக்க இந்த கஞ்சியை குடிச்சு மீண்டு வந்த நாங்கள் எங்களோட கொள்கைக்காக எதையுமே விடாமல் உணவாய் எங்களோட கொள்கையை காப்பாற்றணும், எங்களோட இனம் அழிஞ்சு போகக்கூடாதுன்றதுக்காக இறுதி வர கஞ்சியை குடிச்சு இந்த கொள்கையை கொண்டு வந்து இவ்வளோ பிரமாண்டமாக வச்சிருக்கிறோம். இனி வர போகிற ஒவ்வொருத்தருடைய நுனி நாட்களையும் இந்த இந்த இனப்படுகொலை நடக்கலையே என்று சொல்லி கொண்டிருக்கிற அரசாங்கத்துக்கு இந்த இந்த நிகழ்வே ஒரு எங்களுக்கு ஆயுதமாக இருக்குது. தமிழ் விரோத செயற்பாடுகளை கதைச்சு கொண்டிருக்க ஒவ்வொருத்தருடைய நுனி நாட்களும் இந்த கஞ்சி போனால் தான் அன்றைக்கு பதினாறு வருஷத்துக்கு முதல் கஷ்டப்பட்ட மக்களுடைய வழி தெரியும். வெறுமனமே அரசாங்கத்துக்கு தலையாட்டியிருந்தால் நாங்கள் கஞ்சி குடிக்க தேவையில்லை. நாங்கள் நல்ல வசதியோட உரிமை இல்லாமல் வாழ்ந்திருப்போம். அந்த கொள்கைக்காக, அந்த கொள்கை அழிஞ்சு போகக்கூடாதுன்றதுக்காக கஞ்சியை குடிச்சு இந்த வரைக்கும் இந்த கொள்கை எவ்வளோத்துக்கு வந்திருக்கு. இந்த மீண்டும் சர்வதேசம் உலக நாடுகள் எங்களை பக்கம் திரும்புறதுக்கு இந்த கஞ்சியை குடிச்சாவது இந்த கொள்கையை பாதுகாத்துருக்கு.
அங்கே இறங்க, முதல் சைக்கிளை விட்டு இறங்க. இந்த கஞ்சிக்கண்ட ஒரு மரியாதை இருக்குது. என்னென்னு கேட்டால் இந்த இந்த கஞ்சி ஏன் கொடுக்குறாங்க ரோட்டில் மறிச்சு? நீங்கள் கேள்விப்பட்டிருக்க எல்லா முள்ளிவாய்க்கால் கஞ்சி, முள்ளிவாய் முள்ளிவாய்க்காலில் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. அதாவது இங்கே தொடங்கி முள்ளிவாய்க்கால் மட்டும் அங்கே முடிஞ்சது வட்டுவால். அப்போ அந்த அங்கே வந்து சாப்பாடு எதுவும் இல்லை. அப்போ இந்த சின்ன பிள்ளைகள் வயது போன ஆட்களுக்காக இந்த அரிசியை போட்டு தண்ணியை சூடாக்கி இந்த அரிசியை போட்டு உப்பும் இல்லைங்க, இந்த கஞ்சி ஒன்றை ஒன்றை காய்ச்சி ஒரு டம்ளர் ஒரு பெரிய பாத்திரம் கொண்டு போனால் ஒரு ஒரு ஜொக் தான் ஊற்றுறது. அது எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கஞ்சிக்கு லைனில் நிற்க கூட எத்தனையோ உயிர் போயிருக்கு. அப்போ அதால தான் இந்த கஞ்சி வந்து இந்த உயிர்களை காப்பாற்றினது. அப்போ அதுக்காக தான் இந்த நினைவாக பதினாறு வருடம் சென்றாலும் இந்த கஞ்சியை காய்ச்சி அந்த நினைவூட்டலை உங்களை தெரியாத ஆட்களுக்கும் ஒரு இது, இதே இப்படி கஞ்சி கொடுக்குறோம், ஏன் கஞ்சி குடிக்கிறோம், எங்களோட உயிர் வாழ்ந்த இந்த கஞ்சியால்.
சின்ன பிள்ளைகள்லாம் சுத்தம் சொல்லுங்க, சின்ன பிள்ளைகள்
இப்போ நாங் நாங்களும் அங்கே இருந்து நாங்கள் நாங்கள் இந்த கஞ்சியை குடிக்கல. என்னென்னா அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் இந்த கஞ்சின்றதுக்காக நாங்கள் குடிக்க அப்படித்தான் இருந்தோம். இருந்ததான் கடைசியாக நாங்கள் வெளியில் இந்த பதினெட்டோட முடியுது. பதினெட்டு மட்டும் இந்த கஞ்சி கொடுப்பாங்க. நீங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு போனாலும் இந்த கஞ்சி கிடைக்கும், போகிற வழியெல்லாம் கிடைக்கும். அதை பதினெட்டாம் தேதி கடையெல்லாம் பூட்டிடுவாங்க, அங்கால ஒன்றும் நடக்காது. அப்படி ஒரு நினைவு நாள் தான் இது. குடிங்க கஞ்சி, சரியா?
சரி குடிங்கம்மா, குடிக்காதவங்க குடிங்க. மற்ற பொடிகளை கொடுங்க, அங்கால குடிக்க.
வாங்க, இந்த கஞ்சி கொடுக்குற இடத்துல ம மதிப்பு மதிப்பு கொடுங்க.